ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு முதலீட்டாளர்களின் முதல் முகவரி தமிழ்நாடு என்ற பெயர்ல நடத்தப்பட்ட முதலீட்டாளர்கள் மாநாடுகள் மூலமாக ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி எண்ணூற்றி மூணு கோடி ரூபாய்க்கான முதலீடுகள் ஈர்க்கப்பட்டு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரத்தி அறுநூறு பேருக்கு வேலை வாய்ப்புகள் ஏற்பட்டுச்சு நான் ஐக்கிய அரபு நாடுகள் சிங்கப்பூர் மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டு பதினேழாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தோரு பேருக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்துகிற வகையில் ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பத்தொரு கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகளை பெற்றோம் அதோடு நான் தொடர்ந்து இந்த முதலீடுகள் செயல் வடிவம் பெறுவதை கண்காணிப்பேன் அந்த வகையில் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இதுவரைக்கும் நாற்பத்தி நான்கு தொழிற்சாலைகளுக்கு அடிக்கல் நாட்டி இருக்கேன் இருபத்தி ஏழு தொழிற்சாலைகளை திறந்து வச்சிருக்கிறேன் இது மூலமா எழுபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு இளைஞர்கள் மற்றும் மகளிருக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது அந்த நம்பிக்கையோடு சொல்றேன் இந்த மாநாடு தமிழ்நாட்டின் தொழில் வளர்ச்சியில் பெரும் பாய்ச்சலாக அமையும் தமிழ்நாட்டோட வரலாற்றில் நிச்சயம் இது நினைவு கூறப்படும் இந்த மாநாட்டோட தனித்துவமும் புதுமைத்துவமும் என்றென்றும் பேசப்படும் நான் அதிகாரிகளுக்கு ஆரம்பத்திலேயே ஒரு அன்பு கட்டளை போட்டேன் உலக அளவிலேயே முதலீட்டுக்கான சிறந்த மாநிலமா தமிழ்நாடு முன்னேற்றணும் இந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டை நடத்துறதுக்கான முக்கிய காரணமா அதுதான் இருக்கணும் என்று சொன்னேன் எங்களுடைய அயராத உழைப்பு மற்றும் உங்களுடைய பங்களிப்பு காரணமா இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டின் போது இறுதி செய்யப்பட்ட மொத்த முதலீடுகள் முன் எப்போதும் இல்லாத அளவா அறுபத்தி நாலாயிரத்தி நூற்றி எண்பது கோடி ரூபாய் என்பதை இந்தியாவே உற்று நோக்கும் இந்த அவையில் பெரும் மகிழ்ச்சியோடு அறிவிக்கிறேன் இந்த திட்டங்கள் மூலம் நேரடி வேலைவாய்ப்பு என்ற வகையில் பதினான்கு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி பன்னெண்டு நபர்களுக்கும் மறைமுக என்ற வகையில் பன்னெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு நபர்களுக்கும் என மொத்தம் இருபத்தி ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் மேம்பட்ட மின்னணவியல் உற்பத்தி பசுமை எரிசக்தி தோல் அல்லாத காலணிகள் வாகனங்கள் மற்றும் மின் வாகனங்கள் வான்வெளி மற்றும் பாதுகாப்பு தரவு மையங்கள் திறன்மிகு மையங்கள் தகவல் தொழில்நுட்ப சேவைகள் போன்ற பலதரப்பட்ட துறைகள் மூலமாக இந்த முதலீடுகள் வந்திருக்கு ஏற்கப்பட்டுள்ள மொத்த முதலீடுகளில் உற்பத்தி துறையில் அதாவது தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை சார்பாக மூன்று லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி ஒன்பது கோடி ரூபாய் முதலீடுகள் எரிசக்தி சார்பா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் முதலீடுகள் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பா அறுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் முதலீடுகள் தகவல் தொழில்நுட்பத்துறை மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை சார்பாக இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பது கோடி ரூபாய் முதலீடுகள் தொழிற்சாலைகளுக்கு வலுவான விற்பனையாளர்களை தளத்தை வழங்கும் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை சார்பாக அறுபத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணு கோடி ரூபாய் முதலீடுகள் ஏற்கப்பட்டிருக்கு சீரான பரவலான வளர்ச்சியை உறுதிப்படுத்த விதமா இந்த முதலீடுகள் எல்லாம் மாநிலம் முழுவதும் பரவலாக மேற்கொள்ளப்பட இருக்கு ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள தமிழ்நாட்டை ஒன் ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதார வளர்ச்சி பெற்ற மாநிலமாகவும் இந்திய பொருளாதாரத்துக்கு மிக முக்கிய பங்களிக்கிற மாநிலமாகவும் சிறந்திட பெரும் லட்சிய இலக்க நிர்ணயிச்சு நாங்க செயல்பட்டுக்கிட்டு வரோம் இந்த இலக்க விரைவில் அடையறதுக்கு இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பெரும் துணை நிற்கும் என்பதில் சந்தேகம் இல்லை தொலைநோக்கு பார்வையோட தொழில் கொள்கைகளை வடிவமைச்சு அது மூலம் தொழில் மற்றும் பொருளாதார மேம்பாட்டை முன்னெடுத்து செல்வதுதான் ஒரு மாநிலத்துடைய வளர்ச்சிக்கு உகந்த பாதை இருபதுக்கும் மேற்பட்ட கொள்கைகளை வெளியிட்டு அந்த துறைகளில் உற்பத்தி மட்டுமில்லாம ஏற்றுமதியும் வெகுவாக பெருக்கிடும் வகையில் முதலீடுகளை கணிசமாக ஈர்த்து அதன் மூலம் வேலைவாய்ப்புகளை வெகுவாக அதிகரித்து வரும் இதன் தொடர் நடவடிக்கையாக தான் தொடக்க விழா நாளில் மின்னணு உற்பத்தி மற்றும் செமிகண்டக்டர் கொள்கையை வெளியிட்டேன் இது இந்த துறைகளில் முதலீடுகளை ஈர்த்து வளர்ச்சியை மேலும் துரிதப்படுத்தும் மிக பெரும் உட்கட்டமைப்பு திட்டங்கள் மேற்கொள்ளப்படும் போது அதுக்கான முதலீடுகள் முழுவதையும் அரசே மேற்கொள்வது கடினம் கூட்டு முயற்சியில் தனியார் துறைகளோடு இணைந்து செயல்படுவதுதான் நடைமுறையில் சாத்தியம் அந்த வகையில் அப்படிப்பட்ட முதலீடுகளை ஈர்க்க தனியார் மற்றும் அரசு துறைகளோட சிறந்த நடைமுறைகளை இணைச்சு பொது தனியார் கூட்டாண்மை கொள்கைகளையும் பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் பாலிசி வெளியிட்டிருக்கிறேன் தமிழ்நாடு அரசின் புத்தொழில் மற்றும் புத்தாக்க ஊக்குவிப்பு நிறுவனமான ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு உருவாக்கியுள்ள லேண்ட்ஃபண்ட் மூலம் பன்னாட்டு துணிகர முதலீட்டு நிறுவனங்களை வெஞ்சர் ஃபண்ட்ஸ் தமிழ்நாட்டின் புத்தொழில் நிறுவனங்களோட இணைக்கிறதுமான தளம் இன்னைக்கு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு நமது ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு உலகளாவிய புத்தாக்க சூழல்கள் ஆராயும் தரவு மற்றும் ஆலோசனை நிறுவனமான ஸ்டார்ட் அப் ஜூனோம் ஆகியவற்றுக்கிடையே ஒத்துழைப்புக்கான ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு புத்தொழில் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட புத்தொழில் துணிகர முதலீட்டாளர்கள் துறை சார்ந்த நிபுணர்களுடன் புத்தொழில் நிறுவனங்களுடன் கலந்துரையாடினாங்க வாங்குவோர் விற்பனையாளர் சந்திப்பில் இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகளைச் சார்ந்த ஏற்றுமதியாளர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்ட உள்நாட்டு விற்பனையாளர்களுடன் கலந்துரையாடல்கள் மேற்கொண்டனர் இது மூலமா ஏற்கனவே ஏற்றுமதியில் முன்னணி மாநிலமாக விளங்கிற தமிழ்நாடு தன்னோட போட்டித் திறனை நன்கு அதிகரிக்க முடியும் வான்வெளி மற்றும் பாதுகாப்புத்துறை நிறுவனங்களுக்காக விற்பனையாளர்கள் வாங்குவோர் சந்திப்புக்கும் ஏற்பாடு செஞ்சிருக்கோம் வளர்ந்து வரும் இந்த துறையை செம்மைப்படுத்தி இந்த துறையை மேலும் வளர்க்க இப்படியான மிக சரியான உத்வேகத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கு இந்த நிகழ்ச்சியோட மற்றொரு சிறப்பம்சமா ஒன்பது பங்காளர் நாடுகள் பன்னாட்டு அரங்க அமைச்சு இந்த மாநிலத்தோட தங்களின் ஆழமான மற்றும் நீண்ட கால ஈடுபாட்டை வெளிப்படுத்தினாங்க சிறப்பு அரங்குகள் மூலம் தமிழ்நாட்டின் தொழில் வலிமை மற்றும் பன்முகத்தன்மையை பல்வேறு அரசு நிறுவனங்கள் வெளிப்படுத்தி இருக்கு இந்த மாபெரும் நிகழ்வின் போது நடைபெற்ற வேறு சில முக்கிய நிகழ்வுகளையும் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன் திட்டங்களுக்கான தொடக்க விழாக்கள் மற்றும் அடிக்கல் நாட்டு விழா துறை மற்றும் நாடுகளுக்கான அரங்குகள் புத்தொழிலுக்கான களங்கள் பல்வேறு தலைப்பிலான கலந்துரையாடல்கள் அனுபவங்கள் பகரும் சந்திப்புகள் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் ஆகியவை நடந்திருக்கு இவையெல்லாம் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிச்சிருக்கு இவையெல்லாம் ஆக்கபூர்வமாக நடந்திருக்கு மாநிலத்தில் உள்ள கல்லூரிகள் மூலமும் நான் முதல்வன் திட்டம் மூலமும் மாணவர்கள் அதிக அளவில் இந்த மாநாட்டில் பங்கேற்று பயனடைய வாய்ப்பளிக்கப்பட்டிருக்கு நாளைய உலகத்துக்கு இன்றே வழிகாட்டுகிற வகையில் அவங்க இந்த பெரும் முதலீட்டாளர்களின் ஆழமான அனுபவங்களை கேட்டறிந்து தமக்கான பாதையை வகுத்து அவர்களுக்கு இது பெரிதும் உதவும் சுமார் இருபதாயிரம் பிரதிநிதிகள் மற்றும் முப்பத்தொன்பது லட்சம் மாணவர்கள் இதிலெல்லாம் கலந்து கொண்டு பயனடைஞ்சிருக்கிறாங்க அவர் பார்ட்னர் கண்ட்ரிஸ் ஐ கான்ட்ரிபியூட்டட் டு மேக் த குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் ஏ கிராண்ட் சக்ஸஸ் ஐ ஆல்சோ தேங்க் த டிப்ளமேட்டிக் கம்யூனிட்டி ஃபார்தர் கோஆபரேஷன் முக்கியமாக நான் உங்களுக்கு தெரிவிக்க விரும்புவது எங்கள் அரசு மீதும் எங்கள் கொள்கைகளின் மீதும் வச்சிருக்கக்கூடிய உங்கள் நம்பிக்கையை காப்பாற்றுறது எங்களுடைய தலைவாய கடமை எங்களுடைய அரசை பொறுத்த வரைக்கும் நீங்கள் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்து போடுறதுலருந்து உங்களுடைய எல்லா செயல்களுக்கும் அதாவது நீங்கள் உங்கள் தொழிற்சாலையை முழுமையாக கட்டி முடித்து உற்பத்தியை தொடங்கிறதுலருந்து அதுக்கு பிறகும் கூட உங்களுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் உங்களுக்கு தேவையான எல்லா கிளியரன்ஸும் சிங்கிள் விண்டோ சிஸ்டம் மூலமாக விரைந்து வழங்கப்படும் என்று நான் உறுதி கூற விரும்புகிறேன் அதே போல இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நடைமுறைப்படுத்த தொழில்துறை அமைச்சர் தலைமையில் ஒரு சிறப்பு குழு அமைக்கப்படும் அதில் தொழில்துறை அலுவலர்கள் கைடன்ஸ் அலுவலர்கள் ஆகியோர் பங்கேற்பாங்க ஒவ்வொரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தையும் தொடர்ந்து கண்காணித்து அதை முழுமையான தொழிற்சாலையாக மாற்றுவதற்கு அவங்க எல்லா முயற்சிகளையும் எடுப்பாங்க உங்களுக்கு எந்த தருணத்திலும் என்கிட்ட ஏதாவது தகவல் தெரிவிக்கணும்னா என்னோட அலுவலகத்தை நீங்க எப்ப வேண்டுமானாலும் தொடர்பு கொள்ளலாம் இந்த உறுதியை நான் தொழில்துறை அமைச்சர் மற்ற அரசு அலுவலர்கள் முன்னிலையிலே வழங்குகிறேன் அதனால் நீங்க நம்பிக்கையுடன் இருக்கலாம் நிறைவாக இந்த மாநாட்டில் முதலீடுகளை மேற்கொண்டுள்ள எல்லோருக்கும் மீண்டும் மீண்டும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன் இதுவரை இங்கே முதலீடு செய்யாதவர்களும் எங்கள் மாநிலத்தில் முதலீடு செய்ய முன்வாருங்கள் என அன்போடு அழைக்கிறேன் உங்கள் எல்லோரையும் நான் தொழில் முனைவராக மட்டும் இல்லை தமிழ்நாட்டின் நல்லெண்ண தூதுவர்களாக பார்க்கிறேன் எனவே தமிழ்நாட்டை உலகுக்கு அறிமுகம் செய்யுங்கள் உலக நாடுகளை தமிழ்நாட்டுக்கு அழைத்து வாருங்கள் நன்றி வணக்கம்